அடி வாங்காம நான் படிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுங்க பதில். ஏன்னா அடிச்சா எனக்கு தான் மனசு கஷ்டமா இருக்கும் அடிச்சுட்டு. வணக்கம், இனிய மாலை வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. யார் எங்க இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க? தொடர்ந்து பேசுங்க. என்னது மெசேஜ் தான் வரமாட்டேங்குதா?
காது திருகுதல், கன்னம் கன்னமா அறையுதல், அந்த பனிஷ்மெண்ட் எல்லாம் உண்டாங்க. சரி, நான் அவ்வளோ கொடூரமாலாம் நடந்துக்க மாட்டேன். பெல்ட் வச்சு அடி வெளுக்கிறதுல லைட்டா ரத்தம் கண்ணி ரத்தம் வடி, அவ்வளோ. காதை திருகி கன்னத்துல அடிக்கிறதுலாம் அவ்வளவா வலிக்கவா செய்யும்? நான் அதான் சொன்னோம்ல, பெல்ட்டு சாட்டக்கம்பு. அதை விட இதெல்லாம் சும்மா சின்ன பனிஷ்மெண்ட். அப்படி ஒரு அடி அடிச்சுட்டு எடுக்கும்போது பெல்ட்ல பாதிச்சாதான் அப்படியே ஒட்டிக்கிட்டு வரணும். அப்பதான் கரெக்டா இருக்கும். அப்படி அடிக்காததுனால இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் ஒழுக்கமா இருக்க மாட்டேங்கிறாங்க. டீச்சருக்கு அந்த உரிமையை என்னைக்கு கையில இருந்து புடுங்கணுமோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. இப்போ உள்ள பிள்ளைங்களோட ஒழுக்கங்கள்லாம் கெட்டு போறது. டீச்சர் அடிச்சு, அம்மா பாதி அடிச்சு திருத்துறதும் மீதியை டீச்சர் சார் அடிச்சு திருத்துனாதான் அந்த பிள்ளை உருப்படும். அது தெரியுமா? அதுவும் நல்லா இருக்கும். சரி சரி, அப்ப தொலிய பிச்சு எடுத்துருவோம். கவலைப்படாதீங்க. இன்னும் யாரோ லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. விக்னேஷ் தம்பி லைக் பண்ணிட்டீங்களா?